Hi friends, welcome to SAVS Family. இன்றைக்கி நம்ம SAVS Family சேனலில் மணக்க மணக்க சுவையும் மணமும் மாறாமல் ஒரு பர்ஃபெக்டான ரசம் எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். ரசம் வந்து எல்லார் வீட்லேயுமே அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு முறை செஞ்ச மாதிரி அடுத்த முறை டேஸ்ட் வரலன்னு சொல்லி நினைப்போம். ஏதாவது ஒரு டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது, ஏதோ ஒன்று சொதப்பிட்டோமே அப்படின்னு நினைப்போம். நான் சொல்கிற இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக அதே நேரத்தில் எத்தனை முறை செஞ்சாலும் அதே டேஸ்ட்டில் ரசம் சுவையும் மணமும் மாறாமல் அப்படியே செஞ்சிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். இப்போ ரசம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 6 பேருக்கு ரசம் செய்ய போகிறேன். அதுக்கேற்ற மாதிரியான பொருட்கள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கு நம்ம செய்ய போகிறோம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி பொருள்களை கூடவோ கம்மியாகவோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் எடுத்திருந்த புளியை இந்த பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இதில் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி, கழனி தண்ணியை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றி செய்கிறதுக்கும் கழனி தண்ணி ஊற்றி செய்கிறதுக்கும் டேஸ்ட்டு ரொம்பவே வித்தியாசப்படுங்க. கழனி தண்ணி ஊற்றி செய்கிறப்போ டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் மட்டும் இல்லை, சாம்பாரும் கழனி தண்ணி ஊற்றி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் கழனி தண்ணி இது கூட சேர்த்துட்டேன். உருண்டையாக இருந்த புளியை வந்து இது மாதிரி தனித்தனியாக பிரித்து விட்டு கொஞ்சம் ஊறட்டுங்க. ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணியை சூடு பண்ணதுக்கப்புறமா புளியை ஊற வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே புளி ஊறிடும். இப்போ இதை ஊறட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையானது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு சரியாக இருக்குங்க. இதில் 10 பல்லு கிட்ட பூண்டு பல்லு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பெரிய பூண்டு பல்லாக சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 6-7 பூண்டு பல்லு சேர்த்துக்கோங்க. 6 பேருக்கு ரசம் வைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு சீரகம் மிளகு பூண்டு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்குங்க. இதில் 2 நல்லா பழுத்த தக்காளி, பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ்னால் நீங்கள் 3 தக்காளியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியை வந்துட்டு இன்றைக்கி நம்ம கரைச்சி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்க போகிறோம். ஏன் கரைச்சி சேர்க்காம அரைச்சி சேர்க்குறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இதை மூடி போட்டு 1 2 அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த தக்காளியில் இருக்க ஜூஸே போதும் இது அரைக்கிறதுக்கு. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே சேர்த்து அரைச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்து அங்கே பாருங்கள், 1 2 இருக்கணும். நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. ரசம் அப்படிங்கிறப்போ கொஞ்சம் இந்த மாதிரி தான் நம்ம 1 2 தான் அரைக்கணும். இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். இது சின்ன சைஸ் மிளகாயாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 2 மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பல்ஸில் வச்சு 1 செகண்ட் மட்டும் ஓட்டிக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது.
இது வந்து கொரகொரப்பாகவே கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து ரசம் வைக்கிறதுக்கு தேவையான பொருள்கள்லாம் சேர்த்து அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம புளி ஊற வச்சுருந்தோம்ல, அது நல்லா ஊறி இருக்குது. இப்போ வந்து இந்த புளியை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி மல்லித்தழையெல்லாம் இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்து செய்கிறப்போ அதோட ஃபுல் எசன்ஸும் இந்த ரசத்தில் இறங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரசம் நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குங்க. இந்த மாதிரி அரைச்சி வைக்கிற ரசம் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லைங்க, டம்ளரில் ஊற்றி குடிக்கிறதுக்கும் நல்லா சூப் மாதிரி டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே அரைச்சிட்டதுனால அந்த ரசத்துலேருந்து நம்ம வெளியில் எடுத்து வைக்கிறதுக்குன்னு எதுவும் இருக்காது. இப்போ நம்ம புளியை கரைச்சி சக்கையெல்லாம் எடுத்து கீழே போட்டுடலாம். இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதை இது கூட சேர்த்துக்கலாங்க. ரசத்தை சிலவங்க பார்த்திங்கன்னா தெளிய வச்சு மேலாப்பில் ஊற்றி சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த ரசம் வந்துட்டு நம்ம நல்லா கலக்கி அடியோடு கூட ஊற்றி சாப்பிட்லாம். இப்போ இந்த விழுது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. அப்படியே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நார்மலாக சாம்பார் தூள் சேர்த்து ரசம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு 2 பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாங்க. அது அப்படியே 1 2 இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு பச்சை மிளகாய் வந்து காரத்துக்காக சேர்க்கக்கூடாதுங்க. ஒரு பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் இருந்தால் ரசம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு வாசனைக்காக தான் சேர்க்கணும். அதனால் ரொம்ப சேர்க்காதீங்க, ஒரு 2 மட்டும் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இது அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு புளிப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து ரச கரைசல் ரெடியாக இருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு எப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. ஜஸ்ட்டு கடுகு உளுத்தம் பருப்பு பொரிகிற அளவுக்கு சேர்த்தா சரியாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த கடுகு உளுத்தம் பருப்புலாம் நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு உளுத்தம் பருப்புலாம் பாருங்கள் நல்லா பொரிஞ்சிருச்சு. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்படியே அது வந்து 1 2 அந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. 4 மிளகாய் சேர்த்தாலே சரியாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் காரமாக வேணும்னா கூட ஒரு மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. 2 இனுக்கு கருவேப்பிலையை இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்ல, கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். இது அப்படியே ஒரு முறை கரண்டி வச்சு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம போட்டிருந்த கருவேப்பிலையெல்லாம் கருத்துடக்கூடாது, அதோட பச்சைத்தன்மை போகாமல் இருக்கணும். இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருந்த ரசக்கரைசலை இந்த தாளிப்போடு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தாளிப்பில் இந்த ரசக்கரைசல் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் வந்து அடுப்பை ஆனில் வச்சுக்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் அடுப்பு அப்படியே ஆன்லேயே வச்சுருங்க. ரசம் நல்லா சூடாகிடும். ரசம் வந்து கொதி வரக்கூடாது, இது ரொம்பவே முக்கியம். கொதி வந்ததுன்னா அதில் இருக்க வாசனையெல்லாம் வெளியில் போயிடுச்சுன்னா ரசம் வந்து கடுத்து போன மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் லைட்டாக நொர நொறையாக வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் பச்சை தண்ணி எடுத்து கையில் ரெடியாக வச்சுக்கலாங்க. ரசம் வந்து அது கொதி வர்றதுக்கு கரெக்டாக அந்த பபுள் மேலே வரும். டக்குன்னு வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இப்போ நடுப்புற பாருங்கள், நல்லா நொர நொறையாக வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருந்த தண்ணியை ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சிடணும். எதுக்காக மூடி போடுறோம் அப்படின்னா, அப்போ தான் இந்த ரசத்தோட வாசனை வெளியில் போகாமல் இருக்கும். நம்ம எப்போ பரிமாறுறோமோ அப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, சுவையான மணமான ரசம் ரெடி ஆகிடுச்சு. இதே அளவுகளில் இதே மாதிரியான மெத்தடில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரசம் சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, சூப்பாகவும் குடிக்கலாம். சாப்பிட்டுட்டு இன்னொரு டம்ளர் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி குடிப்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து கேட்டுகிட்டே இருப்பாங்க செய்ய சொல்லி, இதே மாதிரி ரசம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.